இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi சவுதி அரேபியா சென்றடைந்தார். ஜெட்டா விமான நிலையத்தில் பிரதமருக்கு இருபத்தோரு குண்டுகள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை இந்திய சமூகத்தினர் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுடன் வரவேற்றனர். இந்த பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ஆர்வத்துடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவை மேம்படுத்த இந்த பயணம் உதவி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது பயணத்தின் போது பட்டத்து இளவரசரோடு வர்த்தகம், எரிசக்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து பிரதமர் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்த இரண்டு நாள் பயணத்தின் போது சவுதி அரேபியாவின் வர்த்தக முனையமாக விளங்கும் ஜெட்டாவுக்கு செல்லும் பிரதமர் அங்கு பல்வேறு தொழிற்சாலைகளில் பணியாற்றும் இந்திய தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடுகிறார். இந்திய பிரதமர் ஒருவர் ஜெட்டா நகருக்கு செல்வது சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதுவே முதன்முறையாகும். சவுதி அரேபியாவோடு தகவல் தொழில்நுட்பம், நிதி சார்ந்த சேவைகள், கட்டுமான பணிகள், மருந்து தயாரிப்பு உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவின் முதலீடு கடந்த சில ஆண்டுகளாக படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவின் முதலீடு சராசரியாக மூன்று பில்லியன் டாலராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா, அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளின் முன்னேற்றத்திலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அக்கறை கொண்டுள்ளதாக அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கூறியுள்ளார். இந்தியா பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ஜெய்ப்பூரில் தமது மனைவி குழந்தைகளோடு ஆம்பர் கோட்டையை பார்வையிட்டார். தொடர்ந்து ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்திய அமெரிக்க வர்த்தக உறவுகளின் எதிர்காலம் என்ற வணிக உச்சிமாநாட்டில் வான்ஸ் உரையாற்றினார். அப்போது தனது நட்பு நாடுகளுடனான வர்த்தக உறவில் தகுந்த பேரத்திற்காகவே அமெரிக்கா வரிகளை உயர்த்தியிருப்பதாக தெரிவித்தார். இந்திய அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளின் வளர்ச்சியிலும் அமெரிக்கா அக்கறை கொண்டுள்ளதாக தெரிவித்த அவர் பாதுகாப்புத் துறையில் நவீன இயந்திரங்களை இந்தியாவிற்கு விற்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். பரஸ்பரம் இரு நாடுகளும் பரிமாறிக்கொள்வதற்கான வளங்கள் இருப்பதாகவும் இதற்காக இரு நாட்டிற்கும் இடையேயான உறவை மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளதை தாம் பெருமையாக கருதுவதாகவும் ஜே டி வான்ஸ் தெரிவித்தார். அரசியல் சாசனத்தை கட்டமைப்பதில் மக்கள் பிரதிநிதிகளுக்கே அதிக முக்கியத்துவம் இருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் அரசியலமைப்பு சாசனம் என்பது மக்களுக்கானது என்றும் எந்தவொரு தனி மனிதனையும் விட அரசியல் சாசனமே உயர்ந்தது என்றும் கூறினார். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்றமே அரசியல் சாசனத்தை வகுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் மீது அடையாளம் தெரியாத தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஸ்ரீநகரிலிருந்து எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைசாரன் காட்டுப்பகுதியில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் நான்கு சுற்றுலா பயணிகள் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த சுற்றுலா பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பிரதமர் narendramodi தொலைபேசியில் விவரங்களை கேட்டறிந்துள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொள்ளும்படி உள்துறை அமைச்சரை பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பிரதமர் narendramodi கண்டனம் தெரிவித்துள்ளார். இத்தாக்குதலுக்கு துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். முதலமைச்சர் ஓமர் அப்துல்லா சமூக வலைதளத்தில் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இத்தாக்குதல் மனித நேயமற்ற செயல் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட யு பி எஸ் சி தேர்வில் அகில இந்திய அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த சக்தி துபே, ஹர்ஷிதா கோயல், தோங்கிரி ஆர்ச்சிட் பிராக் ஆகியோருக்கு மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதல் இரண்டு இடங்களை பெண்கள் பிடித்து சாதனை படைத்திருப்பது கொண்டாட வேண்டிய ஒன்று எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர் சிவச்சந்திரன் யு பி எஸ் சி தேர்வில் தமிழ்நாட்டு தரவரிசையில் முதலிடம் பிடித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தும் இந்த திட்டம் வருங்காலங்களில் லட்சக்கணக்கானோரின் வாழ்வில் ஒளியேற்றிடும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். சிவச்சந்திரன் என்ற அந்த மாணவன் அகில இந்திய அளவில் இருபத்து மூன்றாவது இடமும் தமிழ்நாட்டு தரவரிசையில் முதலிடமும் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒடிசா மாநிலம் சம்பல்பூரில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. இதனால் வீசிய கடும் அனல் காற்றின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. பகல் வேளைகளில் அத்தியாவசிய தேவையை தவிர பிற வேலைகளுக்காக வெளியே செல்வதை தவிர்க்குமாறு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மறைந்த போப் பிரான்சிஸ் இறுதி ஊர்வலத்தில் உலகத் தலைவர்கள் பங்கேற்க உள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது மனைவியோடு ரோம் நகருக்கு சென்று இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போப் பிரான்சிஸ் உலகத்தை நேசித்த ஒரு நல்ல மனிதர் என்று பாராட்டினார். மேலும் அமெரிக்கா முழுவதும் மாநில மற்றும் கூட்டாட்சி கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்க அவர் உத்தரவிட்டுள்ளார். எண்பத்தி எட்டு வயதான போப் பிரான்சிஸ் வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று இறந்தார். இந்நிலையில் பதப்படுத்தப்பட்ட அவரது உடல் நாளை வாட்டிகனில் உள்ள புனித பீட்டர்ஸ் ஆலயத்தில் பொதுமக்கள் மற்றும் கத்தோலிக மத குருமார்கள் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது.